ஓம் நம சிவாய. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம எறிபத்த நாயனாரினுடைய புராணத்தை சிந்தனை பண்ணலாம். எறிபத்த நாயனார் இவர் கொங்கு தேசத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய கரூர், இன்னைக்கு இருக்கக்கூடிய கரூர், அந்த காலத்துல அதை கருவூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆனிலை கருவூர்ல இருக்கக்கூடிய ஆனிலையப்பர் திருக்கோவில்ல வழிபாடு செய்து கொண்டிருந்தவர் நம்ம எறிபத்த நாயனார். பிறவியிலேயே பாத்தீங்க அப்படின்னாக்கா பிறந்த ஒரு கொஞ்ச நாள்ல இருந்தே இவருக்கு இறைவன் மீது ஒப்பற்ற ஒரு வழிபாடு பண்றதுல ஒரு நல்ல ஒரு சிந்தனை இதெல்லாம் இருந்தது. அடியார்களுக்கு தொண்டு புரியணும், அடியார்களோட அவர்களுக்கு தொண்டு புரிஞ்சு அவர்களினுடைய திருவடியை பற்றணும், இப்படி எந்நேரமும் சிவ சிந்தனையோடு அடியார்களுடைய சிந்தனையோடும் வாழ்ந்து கொண்டிருந்தவர் தான் நம்ம எறிபத்தர். அப்படி இருக்கக்கூடிய எறிபத்தருக்கு அவருடைய வரலாறுல ஒரு சில சிறப்புகள்லாம் நடந்தது. இறைவனுடைய ஒரு சில திருவிளையாடல்கள் எறிபத்தருடைய வாழ்க்கையில நடந்தது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னாக்கா, இந்த ஆனிலையப்பர், அதாவது பசுபதீஸ்வரர் சுவாமி இருக்கார் இல்லையா, கரூர்ல இருக்கக்கூடிய பசுபதீஸ்வரர், அவருக்கு தினமும் புஷ்பத்தால கைங்கரியம், அதாவது சிவகாமி ஆண்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்தர். இந்த சிவகாமி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரை பார்த்த உடனே எல்லாரும் நினைச்சுப்பாங்க அது ஒரு பெண் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இல்ல, சிவகாமி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் ஒரு ஆண். சிவகாமி ஆண்டார் அப்படிங்கிறது தான் அவருடைய பெயரா இருக்கு. சரிங்களா? சில பேர் சிவகாமி அப்படின்னு அது யாரோ ஒரு பெண் போல் இருக்கு அப்படின்னு நினைச்சுப்பாங்க. இல்ல, சிவகாமி ஆண்டார் அப்படிங்கிறது ஒரு சிவ அடியார். அவர் ரொம்ப நம்ம எப்படி நம்ம எறிபத்த நாயனார் எப்படி இறைவனுக்கு தொண்டு பண்றாரோ அதே மாதிரி இவர் பாத்தீங்க அப்படின்னாக்கா புஷ்பத்தால இறைவனுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடியவர். இவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியில நந்தவனம் அமைச்சு புஷ்பங்களை எல்லாம் பறிச்சுட்டு வந்து அதை ஒரு இடத்துல வச்சு அதை மாலையாக தொடுத்து, அதாவது புஷ்ப மாலைனா ஏதோ கிடைச்ச பூவெல்லாம் கொண்டு மாலையா செஞ்சு அதை இறைவனுக்கு அர்ப்பணம் பண்றதுங்கிறது கிடையாது. இவர் எப்படி பண்ணுவாருன்னா, காலசந்தி, உஷத்காலம், இரண்டாங்காலம், உச்சிகாலம், இப்படி வந்து காலையில 3 விதமான பூஜைகள் நடக்கும். அதே போல சாயிரச்சையில சாயிரச்சை காலம், சாயிரச்சை இரண்டாம் காலம், இரவு அர்த்தஜாம பூஜை, அது இல்லாம பள்ளியறை பூஜை அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எல்லாம் பூஜைகள் வந்து நடக்கிறது வழக்கம். அப்ப இவர் என்ன செஞ்சாரு அந்த சிவகாமி ஆண்டார் அப்படிங்கிறவர் என்னன்னா, ஒரு ஒரு காலத்திற்கும் ஒரு ஒரு விதமான புஷ்பங்கள். இப்ப உதாரணத்துக்கு வந்து காலசந்திக்கு செவ்வரளி பயன்படுத்திட்டாருன்னு வச்சுங்களேன், உடனே வந்து அடுத்த காலத்துக்கு அந்த செவ்வரளி பூவை பயன்படுத்த மாட்டாங்க. வேற ஒரு புஷ்பம், வில்வம், மல்லிகை, முல்லை, அந்த மாதிரி ஒரு காலத்துக்கு ஒரு புஷ்பம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து இறைவனுக்கு தொண்டு பண்ணிட்டு இருந்தார். இப்ப எறிபத்த நாயனாரினுடைய வழிபாடு, அவருடைய பக்தியின் சிறப்பை இறைவன் வந்து வெளியில எடுத்துட்டு வந்து காட்டணும் இல்லையா? அதனால ஒரு திருவிளையாடல் ஒண்ணு நடக்குது இந்த இடத்துல. புரட்டாசி மாதம் அஷ்டமி, அதோட சேர்த்து சோமவாரம் வேற. அப்ப பசுபதீஸ்வர சுவாமிக்கு திருவிழா வேற, எல்லாம் ஒரே அந்த ஊரே வந்து ரொம்ப விழாக்கோலம் பூண்டு இருக்குது. அப்ப என்னன்னா, அந்த பக்கமாக ஒரு சோழ தேசத்தினுடைய அரசரினுடைய சேவகர்கள்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. அது எதுக்கு வராங்கன்னா, அந்த அந்த சோழ தேசத்தின் மகாராஜா இருக்கார் இல்லையா, அவருடைய யானையை அழைச்சிக்கிட்டு வராங்க. இது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம புகழ்ச்சோழ நாயனார் அவருடைய யானை தான் அது. இது என்னன்னா, ஓரளவு கட்டத்துல யானைக்கு அது என்ன பிரச்சனை, ஏதோ மதங்கதம் பிடிச்சிருச்சா என்ன அப்படிங்கிறது தெரியல. டப்புன்னு வந்து என்ன ஆச்சுன்னா, அந்த யானை பாகனுடைய கட்டுப்பாட்டுல இருந்து அது வெளியில வருது. வெளில வந்து அங்கங்க கொஞ்சம் சீரிப்பாயி அப்படி இப்படி ஓடுது. அப்ப வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த யானையினுடைய பாகன்கள்லாம் எவ்வளவு ட்ரை பண்றாங்க, ஆனாலும் யாரையும் அதை வந்து தடுக்கிறதுக்கு முடியல. அப்ப என்னன்னா, இப்படி ஒரு விஷயம் நடந்த உடனே அந்த ஊரு திருவிழா வேற நடந்துட்டு இருக்கு. எல்லா மக்கள் எல்லாம் ஒரு ஆளுக்கு ஒரு திசையா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அவரவர்கள் பார்த்த இடத்துக்கு தெரிச்சு ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா யானை கிட்ட மாட்டிட்டா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்னன்னா, இந்த யானை வந்தது இல்லையா, வந்த யானை வந்து சிவகாமி ஆண்டார் வச்சிருந்த இந்த புஷ்பத்துக்காக அவர் வந்து ஒரு ஒரு காலத்துக்கும் ஒரு ஒரு விதமான புஷ்பம்லாம் சேகரிச்சு அதை மாலையாக தொடுத்து வச்சிருந்தாரு இல்லையா. அந்த இதுல வந்து பயங்கர கூட்ட நெரிசல். ஏன்னா எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் ஓடிக்கிட்டு இருக்காங்க இல்லையா. அதுல என்னன்னா, இவர் வச்சிருந்த இதை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த பூவை பார்த்துருச்சு யானை. பார்த்த உடனே அந்த பூக்கூடைய இழுத்து அதை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கீழே போட்டு மிதிச்சுட்டு இவரையும் மற்றவங்களையும் ஒன்றும் செய்யல. அதுக்கு ஏதோ அந்த பூவை பார்த்த உடனே ஏதோ ஒரு மனசு, இதெல்லாம் இறைவனுடைய திருவிளையாடல், இது மாதிரி ஆனவுடனே பூ கூடையை வந்து போட்டு இழுத்து போட்டு கீழே மிதிச்சு பூ இதெல்லாம் சேதப்படுத்திட்டு அது பாட்டுக்கு போயிடுச்சு. இதை பார்த்த உடனே சிவகாமி ஆண்டார் கடந்து வந்து பாத்தீங்கன்னா கத்தி கதறி அழ ஆரம்பிச்சுட்டாரு. ஐயோ இறைவா, இதுவா ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இனிமே நான் என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன், நான் இனிமே காலசந்திக்கு பூ வேணுமே, ஏன்னா இருக்க பூ எல்லாத்தையும் இவர் பறிச்சுட்டாரு. பறிச்சுதான் எடுத்துட்டு வந்து இதை கோர்த்து இதை கட்டிட்டு இருக்காரு. இப்ப இது மாதிரி ஆயிடுச்சுன்னா அப்ப பூவே இருக்காது இல்லையா, அப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு இது. அப்ப உடனே இவர் இது மாதிரி கத்தி அலறத பார்க்கிறாரு எறிபத்த நாயனார். எறிபத்த நாயனார் பார்த்த உடனே வந்து கேட்கிறாரு, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து சொல்றாரு, இந்த மாதிரி யானை வந்துச்சு, வந்த யானை வந்து இது மாதிரி எல்லாத்தையும் பூ கூட இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது பண்ணி கீழே இழுத்து போட்டு எல்லாத்தையும் மிதிச்சு இது பண்ணி போயிடுச்சுன்னு உடனே எறிபத்த நாயனாருக்கும் இறைவன் மீது சாத்த வேண்டிய இதை வந்து இது மாதிரி செய்யறதா அப்படின்னு சொல்லிட்டு நேரா அந்த யானையை தாண்டி போயிட்டு நின்று வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா முன்னாடி போய் அந்த யானையை இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிடுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கீழே இருந்த கோடாரியை எடுத்துட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா போறாரு. அப்ப யானையை நேருக்கு நேர் பார்க்கும்போது எல்லாரும் வந்து மதம் பிடிச்ச யானைன்னா நம்ம எல்லாம் பயந்து ஒதுங்கி ஓடிடுவோம். ஆனா அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த யானை இவரை நோக்கி ஓடியாடுறது, இவரும் யானையை நோக்கி ஓடுறாரு. ஓடிட்டு அந்த கோடாரியை எடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஓங்கி அந்த துதிக்கையில போட்டு அடிக்கிறாரு. ஏன்னா இந்த துதிக்கை தானே வந்து பாத்தீங்கன்னா இறைவனுக்கு சேர்க்க வேண்டிய புஷ்பத்தை இந்த மாதிரி அவமதியார பண்ணுச்சு, கீழே விழுந்து தள்ளி அந்த இதை இது பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு உடனே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா யானை வந்து கீழே விழுந்துருச்சு. யானை துதிக்கை வந்து சேதப்படுத்தப்பட்டது நம்ம நாயனாரால. உடனே அங்க இருக்கக்கூடிய யானை பாகல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, ஒரு 4-5 பேர் போல. அப்பயும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒண்ணு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு யானை பாகனுங்களுக்கும் நாயனாருக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சண்டை ஆரம்பிக்குது. முதல்ல வாக்குவாதத்துல ஆரம்பிச்சது, அப்புறம் சண்டையாச்சு. சண்டையில நம்ம நாயனார் அவங்க எல்லாரையும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வெற்றி கண்டுட்டாரு. விஷயம் வந்து அரசர் காதுக்கு போகுது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னாக்கா, ஏன்னா பட்டத்து அரசர் இல்லையா, அவர் தான் மகாராஜா, அவர் ஏறி வரக்கூடிய யானை தான் அந்த பட்டத்து யானை அப்படிங்கிறது. அப்ப அந்த பட்டத்து யானை மேல போய் வந்து இது மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு சாதாரண மனுஷன் வந்து இது பண்ணாங்கன்னா சும்மா இருக்க முடியுமா? முடியாது. உடனே வந்து ராஜா வந்து சரி நானே வரேன், என்னங்கிறத இதை பார்ப்போம், அது என்னுடைய ராஜ்யத்துக்கு உட்பட்ட பகுதியில என்னுடைய பட்டத்து யானை மேல வந்து கை வைக்கக்கூடிய அளவுக்கு ஒருத்தருக்கு எப்படி தைரியம் வந்துச்சுங்கிறத நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு புகழ் சோழ நாயனாரே நேரடியா வந்து, அவரும் ஒரு நாயன்மார், 63 நாயன்மார்ல அவரும் ஒரு நாயனார்.
எறிபத்தரும் ஒரு நாயனார். ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா மன்னர் வந்து வராரு. மன்னர் வந்து பார்க்கும்போது யானை துந்திகை சேதப்படுத்தப்பட்டு அது ஒரு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா படுத்திருக்கு. இந்த இவங்கெல்லாம் வந்து இவங்க எல்லாரும் போர்ல தோத்து இவங்கெல்லாம் வந்து உயிர் இல்லாம இருக்காங்க. இதை பார்த்துட்டு இதை செஞ்சது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எல்லாரும் வந்து மன்னர் வராரு அப்படின்னாலே அந்த இடத்துல இருந்து எப்படியாவது அடுத்த நாட்டுக்கு தப்பிச்சு போனாலும் பரவாயில்ல, எப்படியாவது உயிர் பிழைச்சா போதும்ட்டு ஓடுவாங்க. ஆனா வந்து எதுவுமே சொல்லாம எறிபத்த நாயனார் அப்படியே தைரியமா நிக்கிறாரு, கையில கோடாரிய பக்கத்துல வச்சுக்கிட்டு. இவர் வந்து கேக்குறாரு, இப்படிப்பட்ட ஒரு செயலை செஞ்சது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எறிபத்தர் உடனே வந்து நான் தான் இதை செஞ்சேன் அப்படின்னு உடனே சொல்லவும், உடனே வந்து அப்பதான் முதல் முறையா எறிபத்த நாயனாரை வந்து புகழ் சோழ நாயனார் பாக்குறாரு. பார்த்த உடனே எப்படி என் யானையை வந்து நீ இதை மாதிரி பண்ணுவ, என் யானை பாகன்ட்டு நீ இப்படி கை வைப்பன்னு தான் எல்லாரும் நினைச்சு வந்து அரசர் வந்து சண்டை போட போறாரு இப்படி இப்படின்னு இது பண்ணுவாங்கன்னு பார்த்தா, அரசர் வந்து அந்த இடத்துல அப்படியே டோட்டலா மாறிட்டாரு. மாறின உடனே என்னன்னா, அவர் அந்த ஒரு தேர்ல தானே வருவாங்க அரசர்லாம், அப்படி மாதிரி அந்த ஒரு தேர்ல வந்த உடனே அந்த குதிரை இதுல இருந்து நிப்பாட்டி கீழே இறங்கிட்டார். கீழே இறங்கி, ஏன்னா எறிபத்தர் வந்து திருவேடத்துல இருந்தார். முழுக்க முழுக்க உடல் முழுக்க திருநீர் அணிஞ்சு ருத்ராட்சம் தரித்து திருவேடத்துல இருந்த உடனே இவரால ஒன்றும் சொல்ல முடியல. இவர் தன்னுடைய இடத்தை விட்டு கீழே இறங்கி வந்து எறிபத்தர் முன்னாடி போய் விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு கேட்கிறாரு, சுவாமி நீங்க வந்து ஒரு அடியாரா இருந்துகிட்டு இப்படி ஒரு பாதகத்தை செய்யலாமா? சரி, அதுவும் யானை வந்து அது பேசக்கூடிய திறன் இல்ல, ஆறு அறிவு நம்மளை போல கிடையாது, அதை போய் இப்படி ஒரு இது பண்ணிருக்கீங்களே, இது உங்களுக்கு நல்லதா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே அதுக்கு மன்னர் வந்து எறிபத்தர் இந்த மாதிரி மன்னர் வந்து எறிபத்தர்கிட்ட கேட்க அதுக்கு எறிபத்தர் சொல்றாரு, நீங்க வந்து எதையும் முழுசா கேட்டுட்டு சொல்லுங்க இங்க என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது வந்து நான் இதை வந்து வேணும்னு செய்யல, ஆனா செய்வதற்கான ஒரு காரணம் வந்து இருந்தது. என்னன்னா, உங்க யானைக்கு மதம் பிடிச்சு போச்சு. அப்ப அந்த மதம் பிடிச்ச யானை வெளியில வந்ததே தப்பு. அது வெளியில வந்து என்ன பண்ணுச்சுன்னா எல்லாரையும் சேதப்படுத்திச்சு, எல்லாருக்கும் தொந்தரவு விளைவிச்சது யானை. ஆனா அதோட நிறுத்தி இருக்கலாம், இல்ல இறைவனுக்கு சேர்க்க வேண்டிய புஷ்பத்தை எல்லாத்தையும் கீழே போட்டு மிதிச்சு அதை வந்து நாசப்படுத்திருச்சு. சரி, அப்ப இந்த இறைவனுக்கு சேர வேண்டியதை இந்த மாதிரி அவமானப்படுத்தினா அந்த மிருகத்துக்கு தண்டனை கொடுத்தே ஆகணுங்கிறது தான் விதி, அதனாலதான் அதை கொடுத்தேன். ஆனா இவங்க வந்து யானை மதம் பிடிச்ச உடனே அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு யானை பாகனுடையது. ஆனா அந்த யானை பாகன் வந்து அதை சரிவர செய்யல. அதனால நான் வந்து இவங்களுக்கும் தண்டனை கொடுக்க வேண்டியதா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி எறிபத்தர் சொன்ன உடனே அப்ப வந்து சொல்றாரு, இதை மாதிரி எறிபத்தர் சொல்லி முடிக்கிறாரு புகழ் சோழர்கிட்ட. அப்ப வந்து புகழ் சோழ நாயனார் சொல்றாரு, அவர் தான் மன்னர். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல நீங்க செஞ்சது தப்பு. என்னன்னா நீங்க வந்து தண்டனைய பாதிதான் கொடுத்துருக்கீங்க, முழுசா தண்டனை கொடுக்கல அப்படின்ன உடனே, என்னடா அது பாதிதான் கொடுத்துருக்கோன்னா எறிபத்தருக்கு ஒரே ஆச்சரியம், இன்னும் முழு தண்டனை என்ன கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து புகழ் சோழர் சொல்றாரு, யானைக்கு மதம் பிடித்தது அது இயற்கையா வரக்கூடிய ஒரு நோய், அதை வந்து கவனிக்காம விட்டது இந்த பாகன்கள் மீது உள்ள தவறு. இது எல்லாத்துக்கும் காரணமானது மூல காரணம் யாருன்னா நான் தான். ஏன்னா நான் தான் இந்த நாட்டு மன்னன், நான் தான் இந்த நாட்டுடைய ராஜா. அப்ப வந்து நான் என்ன பண்ணிருக்கணும்னா தகுதி வாய்ந்த யானை பாகன்களை நான் நியமிச்சிருக்கணும். அதனால நான் நியமிக்காதது என்னுடைய தவறு. அதனாலதான் இந்த பாகன்கள் தவறு பண்ண போய் அந்த தவறு யானை கிட்ட வந்து யானை இப்படி எல்லாரையும் எல்லாருக்கும் தொந்தரவு கொடுத்தது இல்லாம இறைவனுடைய பிரசாதத்தையும் சேதப்படுத்திருச்சு. அதனால நீங்க வந்து தண்டனை கொடுக்கணும்னா எனக்கும் தண்டனை கொடுத்தா மட்டும்தான் இது தண்டனை முழுமையடையும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த அரசாருடைய வாள் இருக்கு இல்லையா, ராஜ வாள்னு சொல்லுவாங்க, ராஜாக்கள் மட்டும் பயன்படுத்துற வாள், அந்த வாளை வந்து எடுத்து எறிபத்தர் கையில கொடுக்குறார். கையில கொடுத்து, இந்த வாளால நீங்க என்னை வெட்டி எனக்கு தண்டனை கொடுங்க, அப்பதான் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நான் செஞ்ச பாபம் வந்து தீரும் அப்படின்னு. ஒரு நிமிஷம் இவர் இதை சொன்ன உடனே எறிபத்த நாயனாருக்கே என்ன செய்யறதுன்னு புரியல. அவர் வந்து நடுநடுங்கி போயிட்டாரு. அடடா என்னடா இது, ஒரு அரசராக இருந்து இவர் நமக்கு தண்டிப்பாரு, இவர் உடனே நமக்கு வந்து மரண தண்டனை தான் கொடுப்பாரு, தன்னுடைய யானைய இதை மாதிரி பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டுன்னு பார்த்தா இவர் வந்து இந்த மாதிரி ஒரு இப்படி ஒரு குணத்துல இருக்காரே, இவர் தான் உண்மையான சிறந்த அடியார். அப்ப இவருடைய ஒரு யானையையும் இவருடைய யானை பாகன்களையும் வந்து வெட்டி நம்ம தான் ஒரு தேவையில்லாத ஒரு தவறை பண்ணிட்டோம், அதனால இனிமே நம்ம இந்த பூலோகத்துல வாழ்ந்து பயன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்த அந்த அரசருடைய அந்த ராஜ வாளை எடுத்து தனக்குத்தானே தன்னுடைய கழுத்துல வச்சு வெட்டிக்க போனாரு நம்ம எறிபத்தர். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா புகழ் சோழ நாயனார் அதை தடுக்கிறார். புகழ் சோழர் என்ன சொல்றாரு, என் மேலதான் தப்புங்கிறாரு. எறிபத்தர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல நீங்க சிறந்த அடியார், உங்களுடைய யானையை வந்து இதை மாதிரி பண்ணது என் மேலதான் தப்புன்னு இவங்க இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வானத்துல ஒரு மிக பெரும் பேரொளி ஒண்ணு உருவாச்சு. அந்த பேரொளியில ரிஷபாரூடராக வந்து பாத்தீங்கன்னா எம்பெருமான் வந்து காட்சியளிக்கிறார். காட்சியளித்து புகழ் சோழனாருக்கும் அதே போல எறிபத்தருக்கும் சிவலோக பதவியை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கொடுக்குறாரு. உங்களுக்கு எல்லாம் கைலாயத்துல இடம் உண்டு, இந்த பூலோக வாழ்க்கையை முடிச்சுட்டு கைலாயத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்றாரு. அதே போல சிவகாமி ஆண்டாரினுடைய அந்த புஷ்ப கைங்கரியம் தொடர்ந்து நடக்குது. அந்த புஷ்பம் அவருக்கு திரும்ப கிடைச்சது. அதே போல யானையும் சரி, யானை பாகன்களும் சரி மீண்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உயிர் தொழுகிறாங்க இறைவனுடைய திருவருளால. அப்போ வந்து சுவாமி வந்து சொல்றாரு என்னன்னா, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு திருவிளையாடல் தான், பக்தர்களினுடைய ஒரு பெருமைகளை தெரிவிக்கணும், உங்க ரெண்டு பேருடைய ஒரு பக்தியை வந்து உலகளவுல எடுத்து சொல்லணுங்கிறதுக்காக நான் புரிந்த ஒரு அற்புத திருவிளையாடல் இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து எல்லாருக்கும் ஆசி கொடுத்து இறைவன் வந்து கைலாயத்துக்கு புறப்படுறார். இப்படியாக எறிபத்த நாயனாரினுடைய புராணமானது நமக்கு விளக்குகிறது. திருத்தொண்ட தொகையில வந்து பாத்தீங்கன்னா வேல் நம்பி எறிபத்தர் அடியார்க்கு அடியேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்ட தொகையில பாடியிருக்கிறாரு. எறிபத்த நாயனாரினுடைய குரு பூஜையானது வந்து பாத்தீங்கன்னா மாசி மாதம் அஸ்த நட்சத்திரத்துல கொண்டாடப்படுது. நம்ம மகா சிவராத்திரி திருவிழாவை இந்த மாசி அஸ்த அன்னைக்கு சிந்தனை பண்ணதுனால நம்மளால எறிபத்த நாயனார் புராணத்தை அன்னைக்கு சிந்தனை பண்ண முடியல. சரி, அதனால இன்னைக்கு எறிபத்த நாயனாரினுடைய புராணத்தை சிந்தனை பண்ணிட்டு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறார். மேலும் இதை பற்றி தங்களுடைய கருத்துக்கள் பகிர்ந்துக்கணும் அப்படின்னா பகிர்ந்துக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எறிபத்த நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க.